New Zealand ஓட க்ராசரி ஷாப்பிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி பேக் அண்ட் சேவ்ன்ற ஷாப்க்கு வந்திருக்கோம். இது ஆல் ஓவர் New Zealand இருக்குது. இங்கே வந்து மில்க்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸில் தான் வரும். எக்ஸ்பைரி டேட் போட்டே வரும். ஸோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி. அண்ட் மீட்லேயும் எல்லா ஆப்ஷன்ஸும் வச்சுருப்பாங்க. இது சிக்கன் ஹாட்ங்க. இங்கே வந்ததுலேருந்து எனக்கு சிக்கன் ஹாட் ரொம்ப பிடிச்சி போச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நட்ஸில் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு எது வேணுமோ ஒரு கவரில் போட்டு எத்தனை கிராம்ஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் ஒயிட் ஆனியன்ஸ் ரொம்ப பார்த்தேங்க. இங்கே ஒயிட் ஆனியன் கம்பேரிட்டிவ்லி விலை கம்மி ரெட் ஆனியனை பார்க்கும்போது. அண்ட் இங்கே இருக்கவங்க எல்லாருமே சாலட்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நிறைய சாலடுக்குன்னு ஒரு பெரிய செக்ஷனே வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஊரில் விளையிற காய்கறிகள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்குங்க. எல்லாமே ஃப்ரோசன் வாங்கணும்னு கிடையாது. சீசனல் ஃப்ரூட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்குங்க. இதுக்கப்புறம் தான் ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரிலாம் விலை கம்மியாகும். அண்ட் அந்தந்த சீசனுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் வந்து கிடைக்குமோ அது எல்லாமே வச்சுருப்பாங்க. எதுனாலுமே வாங்க மனசு வந்துடும். ஆனால் அந்த மின்ட்டை $5 வாங்கும்போது மட்டும் ஏதோ மனசு கஷ்டத்தோடு தான் வாங்குற மாதிரி இருக்கும்.